I've learned so much, so much, so much from Rajini sir. I am so grateful to him to have worked with me. I would love to work with him again. The dream come true for me. He taught me how to be kind, how to be humble, how to really respect others, and how not to take success for granted. I still have memories of being on Shivaji set, working with Rajini sir.
Actress Shreya அவர்கள் ஒரு ஃபங்க்ஷனில் சூப்பர் ஸ்டாரை பற்றி ஒரு முறை பேசின ஒரு வீடியோ தான் அது. இந்த கிளிப்பிங் வந்து இப்போ ரசிகர்கள் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் என்ன பேசியிருந்தாங்க அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். அதாவது எல்லாருக்குமே சினிமா துறையில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் சூப்பர் ஸ்டார் அவங்கள வந்து இன்ஸ்பயர் பண்ணியிருப்பார். சூப்பர் ஸ்டாரை வந்து தங்களுடைய வழிகாட்டியாக அவ்வளவோ பேர் பார்க்குறாங்க. போன வீடியோ கூட நம்ம பண்ணியிருப்போம். நடிகர் சந்தானம் அவர்கள் சொல்லியிருப்பார், நான் சின்ன வயசுலேருந்து சூப்பர் ஸ்டாருடைய ரஜினி சாருடைய ஒரு மிகப்பெரிய ஃபேன். அவரை பார்த்து தான் என்னுடைய கவனம் வந்து ஆன்மீகம் பக்கம் திரும்பிச்சு. ஸ்பிரிச்சுவலில் நான் வந்து ஈடுபட ஆரம்பித்தேன். அவருடைய பட்டை போட்டிருக்கிறத பார்த்து, ருத்ராட்ச கொட்டை போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்து இது என்னது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையாக தேடி தேடி நான் வந்து ஒரு ஆன்மீகம் வாதியாக நான் வந்து ஆனேன் அப்படின்னு சந்தானம் அவர்கள் அதில் வந்து பேசியிருப்பாங்க. நம்ம அந்த வீடியோ கூட பண்ணியிருப்போம். இதில் ஸ்ரேயா அவர்கள் சொன்ன வார்த்தைகளை நீங்கள் கவனமாக கவனிச்சிங்கன்னா தெரியும். அவங்க ஆங்கிலத்தில் தான் சொல்கிறாங்க. அதாவது ரஜினி சார்ட்டேருந்து நான் என்னென்னலாம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, எப்படி வந்து மற்றவங்கள்ட்ட பேசுறது, அது மாதிரி எப்படி ஹம்பிளாக இருக்கிறது, எப்படி வந்து மற்றவங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுறது, மற்றவங்க நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி எப்படி நடந்துக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு விஷயமும் ரஜினி சார் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அவர்கிட்ட வந்து நான் ஒர்க் பண்ணும்போது இது எல்லாத்தையும் நான் வந்து கற்றுக்கிட்டேன். சிவாஜி செட்டில் அவரோடு பணிபுரிந்த நாட்களை என்னால் வந்து மறக்கவே முடியாது, எப்போதுமே நான் வந்து நினைவில் வச்சுருப்பேன் அப்படின்னு ஸ்ரேயா அவர்கள் இந்த ஸ்டேஜில் வந்து பேசுகிறாங்க. உண்மையாகவே சிவாஜி திரைப்படத்தில் ஸ்ரேயா அவர்கள் தான் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஜோடி அப்படின்னு சொல்லி செய்திகள் வர்றப்போ எல்லாரும் கொஞ்சம் ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஏன்னா எப்படி இந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி பல பேருக்கு டவுட் இருந்துச்சு. ஆனால் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது இப்போ வரைக்கும் அவ்வளோ பட்டாசாக ரெண்டு பேருக்குமான அந்த கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகிருக்கும். குறிப்பாக பாடல்கள்லாம் சகானா பாட்டாக இருக்கட்டும், அதிரடிக்காரன் பாட்டு, ஒவ்வொன்றுலையுமே அதுமாதிரி ஸ்ரேயா அவர்களுடைய நடிப்புமே அந்த திரைப்படத்தில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் சிவாஜி திரைப்படத்தில். அதே மாதிரி தர்பார் திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தப்போ கூட சூப்பர் ஸ்டாரை வந்து ஸ்ரேயா அவர்கள் வந்து மீட் பண்ணாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் வெளியே வந்துச்சு. அது மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய ஒரு மிகப்பெரிய ஃபேனும் கூட ஸ்ரேயா அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் எந்திரன் திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற்றப்போ ஸ்ரேயா அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாரை எப்போவுமே ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸாக ஸ்ரேயா அவர்கள் வந்து இருக்காங்க திரைத்துறையில். அதுமாதிரி ரஜினி சாரோட மறுபடியும் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் இந்த ஸ்டேஜில் சொல்கிறாங்க. நிச்சயமாக அது நடக்கணும். நடந்தால் நிச்சயமாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்கு கொண்டாடுறதுக்கு கரெக்டாக தான் ரெடியாக தான் இருக்கும். சூப்பரான ஒரு காம்போ, அதில் சந்தேகமே கிடையாது. நீங்கள் ஸ்ரேயா அவர்களுடைய அந்த ஸ்பீச் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் நாம் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.